தவிட்டுக்காரி மங்காசுங்க வவுச்சுக்காரி, ஏ தங்காட்டுங்க தவிட்டுக்காரி மங்காசுங்க மவுச்சுக்காரி, இரணியூர் ஊருக்குள்ள என் மல்பகஞ்ச கேளரி உள்ள, மதுரை ஊருக்குள்ள என் மல்பகஞ்ச கேளரி உள்ள.
அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச மச்ச அகத்திக்கிற
யாரு அது?
அள்ளிக்கிற ஏ மல்லிக்கிற ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச மச்ச அகத்திக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சேன் என்ன பக்குவமா பார்க்கணுயா உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சேன் என்ன பக்குவமா பார்க்கணுயா.
அப்படியா? ஆமராசா, எப்படி எப்படி? ஏ அக்கனவளே சரணா, ஏ பக்க நீங்க வரனே.
வந்துருவோம்.
ஏ அக்கனவளே சரணா, ஏ பக்க நீங்க வரனே. ஆம மகள மயிலே மயிலே, மச்சனுக்கு அலோ சொல்லி மயிலே மயிலே.
ஹலோ
ஆம மகள மயிலே மயிலே, மச்சனுக்கு அலோ சொல்லி ஹலோ சொல்லி hello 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 hello.
hello hello, என்ன வந்தது வராதுமா மச்சானுக்கு இங்கிலீஷ்லாம் தூக்குது.
என்னம்மா என்ன பண்றது? நம்ம இரணியூர்ல இந்த கோயில்ல எவ்வளவு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, ஆம்பளை ஆளுங்க நாங்க எத்தனை பேர் வந்தாலும் உங்களுக்கு மவுசே கிடையாதுமா, கச்சேரி சிறப்பு அடையாது.
சரி,
உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைய கூட்டி கூட நிப்பாட்டினா தான் அந்த மேடை சிறப்படையும், கோயில் விழாவே சிறப்படையும்.
அப்படியா?
அதனாலதான் என் பங்களுக்கெல்லாம் உங்களை பார்த்த உடனே மேலே எங்களை ஏறுது இறங்குது, மூச்சு தான், வேற ஒண்ணும் இல்லை.
என்னது பாத்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிருமா.
அடே அப்பா, ஆமா நிலா காய் ரெடியா இருக்குப்பா, மல்லிகைப்பூ ரெடியா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால உங்க லவ்ஸ் எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு வந்திருக்க எங்க மாமனாருக்கு, மாமியாருக்கு, எங்க மச்சானுக்கு, எங்க மாமாக்கெல்லாம் ஒரு வணக்கத்தை போட்டுருவோமா?
வச்சுட்டு மாமியாருக்கு, ஆஹா எல்லாருக்கும் வணக்கம் சொல்லணும், அவ்வளவுதானே? சொல்லுப்பா, வாசி வாசி சொல்லிடுவான். ஐயா வாரு செவாயரே வயசுல பெரியோரே, வாரு செவாயரே வயசுல பெரியோரே, ஐயா கூடு செவாயரே குணத்துல பெரியோரே, கூடு செவாயரே குணத்துல பெரியோரே. ஐயா வந்தனமா வந்தனே வந்த செலவுல குந்தனே, வந்தனமா வந்தனே வந்த செலவுல குந்தனே. நாங்க வரும்பொழுது வாங்கி வந்த சூரக்குடி சந்தன, வரும்பொழுது வாங்கி வந்த சூரக்குடி சந்தன. ஐயா சந்தனத்தை பூசுங்க, சந்த கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பாருங்க. ஐயா வெத்தலை போடுங்க, விசிறிருந்தா வீசுங்க, வெத்தலை போடுங்க, விசிறிருந்தா வீசுங்க. ஐயா வெத்தலை நான் வெத்தலை இது வெறுக்க 100 வெத்தலை, வெத்தலை ஐயா வெத்தலை இது வெறுக்க 100 வெத்தலை. நாங்க வாங்கி வந்த ஒத்தையில வாய்க்க கூட ஒத்தையில, வாங்கி வந்த ஒத்தையில வாய்க்க கூட ஒத்தையில. ஐயா கச்சேரி நான் கச்சேரிக்குது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரிக்குது நாட்டுப்புற கச்சேரி. அப்படி கச்சேரி நான் கச்சேரி வினித் ராஜா கச்சேரி, கச்சேரியே கச்சேரி சூரக்குடி கச்சேரி. ஐயா தவுளு நாலு தவுளுதான் கீரை 100 தவுளுதான், தவுளு நாலு தவுளுதான் கீரை 100.
தவுளுதான்.
ஏ கித்தா ஏ கித்தா ஏ ஏ ஏ ஏ. அப்படி இசையில சிறந்தவர் அண்ணே ஊரு புதுக்கோட்டை, இசையில சிறந்தவர் அண்ணே ஊரு புதுக்கோட்டை. ஐயா தபேலா நான் தபேலா தஞ்சாவூர் தபேலா, தபேலா நான் தபேலா தஞ்சாவூர் தபேலா. ஐயா பாடுனாலும் பாடுதான் திருப்பத்தூர் பாடுதான், பாடுனாலும் பாடுதான் திருப்பத்தூர் பாடுதான். ஐயா வினித் ராஜா பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி, வினித் ராஜா பாட்டு பாடு அழகான கச்சேரி. ஐயா தேன்மொழி பாட்டு பாடு தேனான கச்சேரி, தேன்மொழி பாட்டு பாடு தேனான கச்சேரி. ஐயா புனித புள்ள பாட்டு பாடு புயலான கச்சேரி, புனித புள்ள பாட்டு பாடு புயலான கச்சேரி. ஆத்தா ஐயா நடராஜே பாட்டு பாடு அதிரடியான கச்சேரி, நடராஜே பாட்டு பாடு அதிரடியான கச்சேரி. எங்க பொன்மாரி பாட்டு பாடு பொக்கிஷமான கச்சேரி, பொன்மாரி பாட்டு பாடு பொக்கிஷமான கச்சேரி. ஆமா ராமநாடு நாத சொல்றேங்க, நீங்க வந்த பிள்ளை நானுங்க. எங்க பாட்டில பிள்ளை இருந்தா யாரும் கோச்சுக்கிறாங்க. ஆமா ஆமா ஆமா.
பரமசைனா எங்க ஊரு பக்க வந்தே சிங்கப்பூரு, பரமசைனா எங்க ஊரு பக்க வந்தே சிங்கப்பூரு.
பாருங்கல்ல பயந்து நாங்க இப்ப வந்தோம் இந்த ஊரு. பாருங்கல்ல பயந்து நாங்க இப்ப வந்தோம் இந்த ஊரு. டெலமைனா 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 டெலலோசை டெலமைனா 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 டெலலோசை டெலமைனா டெலலோசை டெலமைனா டெலலோசை டெலமைனா டெலலோசை டெலமைனா டெலலோசை.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தி அத்துணை அத்துணை அடியே. அப்ப பரவாயில்ல, நீங்க எந்த அளவுக்கு கைத்தட்டி சந்தோஷமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஊர்ல இன்னைக்கு விடிய விடிய கச்சேரி நடத்துறோம். சிரிக்க சிந்திக்க வைக்க அழகான கச்சேரி உங்களுக்காக வினித்ராஜ் அற்புதமான கலைஞர்களை இங்க ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஆமா, அதே மாதிரி இவரை பார்த்துக்கங்க. ஆமா, இவர் வந்து உங்களுக்காக நிறைய இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாரு. கம்பி மேலே ஏறி நடப்பாரு, இந்த கம்பளை வந்து தலையில தொங்க போறாரு. எப்ப நேத்து மட்டும் பண்ண அப்புறம்? ஆமா, மல்லிகைப்பூ 5 முழம் வாங்கி ரெடியா இருக்கு. ரெண்டு கையிலையும் சுத்திக்கிட்டு உங்க எல்லாரும் பக்கத்துலயும் வர போறாரு. என்னன்னே தெரியல. இன்னைக்கு தான் போகும்போது 5 முழம் மல்லிகைப்பூ கேட்டிருக்காரு, என்னன்னு தெரியல. அப்பா என்ன பண்ணாலும் சிறப்பா பண்ணி விட்டுருப்பா. ரொம்ப சந்தோஷம்.